Vellore மாவட்ட மாணவரணி சார்பில் ரா மதன்ராஜ். கர்ப்பிணி பெண்ணாக சிறைக்கு சென்றவர். பதினைந்து நாள் கைக்குழந்தையுடன் சிறை தண்டனையை அனுபவித்தவர். ஆங்கிலேயர்களின் எந்தவிதமான அடக்குமுறையாலும் அசைத்து கூட பார்க்க முடியாதவர். மகாத்மாவால் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என புகழப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் பிறந்த அஞ்சலை அம்மாள் இளம் வயதிலேயே விடுதலை உணர்வும் விடுதலை போராட்டத்தின் மீதும் ஈர்ப்பு கொண்டவராய் விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முருகப்பா என்பவரை திருமணம் செய்து கொண்ட அஞ்சலை அம்மாள் முருகப்பாவுடன் இணைந்து பல்வேறு விடுதலை போராட்டங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டதோடு வீரர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து வந்தார். ஒரு கட்டத்தில் தன் வீட்டையே அடமானம் வைத்து வீரர்களுக்கு உதவிய தகவலை கேள்வியுற்ற மகாகவி பாரதி அவர்கள் அஞ்சலை அம்மாளின் வீர உணர்வையும் தியாகத்தையும் வெகுவாக பாராட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மகாத்மாவால் அறிவிக்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்ட தென்னிந்தியாவின் முதல் பெண் போராளி அஞ்சலை அம்மாள். திரு நீல் அவர்களின் திருவுருவ சிலை அகற்று போராட்டத்தில் தன்னுடன் தன் குழந்தையையும் கணவனையும் இணைத்துக் கொண்டு போராடி சிறைக்கு சென்றவர் அஞ்சலை அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு உப்புக்கு விதிக்கப்பட்ட வரியை எதிர்த்து மகாத்மாவால் அறிவிக்கப்பட்ட உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை ஆறு மாத கர்ப்பிணி பெண்ணாக நின்று கடலூர் மாவட்டத்தில் முன்னெடுத்து சிறைக்கு சென்ற அஞ்சலை அம்மாள் பின் நாட்களில் மது ஒழிப்பு போராட்டம், சட்ட மறுப்பு போராட்டம், வெள்ளையனை வெளியேறு போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு விடுதலை போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு சிறைக்கு சென்றார் அஞ்சலை அம்மாள். சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற உறுப்பினராக கடலூர் மாவட்டத்தில் இருந்து மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட அஞ்சலை அம்மாள் அவர்கள் விடுதலை இந்தியாவில் தியாகிகளுக்கு வழங்கப்பட்ட தியாகிகள் ஓய்வூதியத்தை பெற மறுத்தார். தன் இறுதி காலங்களை விவசாயத்தில் நாட்டம் கொண்டவராய் பயணித்த அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இயற்கை எய்தினார். அஞ்சலை அம்மாளின் வீர வரலாற்றை பறைசாற்றும் விதமாக பெண் கொள்கை தலைவர்களை கொண்ட ஒரே கட்சியான தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களுள் ஒருவராக அஞ்சலை அம்மாளை அறிவித்த என் உயிர் தலைவர் தளபதி அவர்களின் தோழன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். வாழ்க அஞ்சலை அம்மாள் புகழ். திக்கெட்டும் ஒளிக்கட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை முழக்கங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. கேட்டிருப்பீங்க. அந்த நதி போல ஓடிக்கொண்டு, அதுதாங்க அந்த நதி மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும். நம்மளை வணங்குறவங்களும் இருப்பாங்க, நம்மளை வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க, நம்மளை எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. நம்ம நம்ம வேலை நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும்.